அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அன்பார்ந்த திருத்தொண்டர்களே, குருவாக திருநிலைப்படுத்தப்படவுள்ள அன்பு சகோதரரே, அன்பார்ந்த இறைமக்களே, இந்த ஆண்டு நான்கு சகோதரர்கள் திருத்தொண்டர்கள் நம் மறைமாவட்டத்திற்கு குருவாக திருநிலைப்படுத்தப்பட உள்ளார்கள். இறைவனுக்கு நாம் நன்றி கூறுவோம். நம் மறைமாவட்டத்தை ஆண்டவர் ஆஸ்வதித்து வழிநடத்தி வருகிறார். தொடர்ந்து நமக்கு குருக்களை அனுப்பி மக்கள் பணி இறைபணி ஆற்றுவதற்கு அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆகவே தேவ அழைத்தல் குறைந்து வரும் நிலையிலும் நம்முடைய மறைமாவட்டம் ஆஸ்வதிக்கப்பட்டதாக இறை அழைத்தல் மற்றும் நல்ல குருக்களை இறைவன் கொடுத்து ஆஸ்வதித்து வருகிறார் என்பதற்காக நன்றி கூறுவோம். ஒரு நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஸ்டீஃபன் மரியா என்பவர் மும்பை மறைமாவட்டத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திருநிலைப்படுத்தப்பட்டார். இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மறைமாவட்டத்திலும் குருக்கள் சகோதரர்கள் குருக்களாக திருநிலைப்படுத்தப்படுகிறார்களே, ஏன் இந்த ஸ்டீஃபன் மரியாவை பற்றி மட்டும் குறிப்பிட விரும்புகிறேன் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். அவர் பாண்டிச்சேரி மாநிலத்திலே ஒரு சிறிய கிராமத்திலே பாரம்பரியமிக்க இந்து சமய குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் அண்ணாமலை. அவர் பள்ளியிலே படிக்கும் பொழுது டேனியல் ஜெயராஜ் என்று ஒரு கத்தோலிக்க மாணவன் நண்பனாக இருந்தான். அப்பொழுதுதான் அவன் இயேசுவை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எப்படி என்றால், அந்த டேனியல் ஜெயராஜ் தன்னோடு படிக்கும் இன்னொரு மாணவனுக்கு தேர்வு கட்டணம் செலுத்துவதற்காக ரூபாய் முன்னூறு கொடுத்தான்.
அவ்வாறு திருப்பி கொடுப்பதாக சொன்ன அவன் திருப்பி கொடுக்க மறுத்துவிட்டான். அப்பொழுது இந்த அண்ணாமலை தன் நண்பனுக்காக, டேனியல் ஜெயராஜுக்காக, நான் அவனை எப்படியாவது உதைத்து அடித்து நான் அந்த பணத்தை வாங்கி தருகிறேன் என்று சொன்னான். அப்பொழுது இல்லை இல்லை வேண்டாம், அவனை மன்னித்து விடுவோம், இயேசு மன்னிக்கத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னான். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவனுடைய குடும்பம் ஏழை குடும்பம். ரூபாய் முன்னூறு ரூபாய் இழப்பது என்பது பெரிய இழப்பு. ஆகவே அவன் ஆச்சரியப்பட்டதோடு டேனியல் ஜெயராஜ் வீட்டுக்கு அவன் செல்கிறான். அவருடைய பெற்றோரிடமும் சொல்லுகிறான், அவனை எப்படியாவது வற்புறுத்தி நான் அந்த பணத்தை வாங்கி தருகிறேன் என்று சொன்னான். ஆனால் அவனுடைய டேனியல் ஜெயராஜனுடைய பெற்றோரும் வேண்டாம், மன்னித்து விடுவோம், கடவுள் அவரை மன்னிக்கிறார், அவனை மன்னிக்கிறார், நாமும் மன்னித்து விடுவோம் என்று அவன் கூறுகின்றான். அப்பொழுது அவனுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன இது, தவறு செய்த ஒருவனை தண்டிப்பதற்கு பதிலாக இவ்வாறு அவரை மன்னிக்க சொல்லுகின்ற இயேசு எப்படிப்பட்டவர், அவர் யார் என்று அறிந்து கொள்ள அவன் விரும்புகிறான். தீமை செய்தவர்களுக்கும் நன்மையே செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னதனுடைய பொருளை உணர்ந்து கொண்டு அந்த இயேசுவை காண முயற்சி எடுக்கிறான். உள்ளத்தின் ஆழத்திலே அப்பொழுது இயேசு உள்ளே நுழைந்தார் என்று சொல்ல வேண்டும். அதன் பிறகு அவன் படிப்பை, கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு மும்பை மாநகருக்கு வேலைக்காக சென்றான். அவ்வாறு வேலைக்காக சென்ற பொழுது வேலையின் மத்தியிலே அல்லது ஓய்வு நேரத்திலே இவ்வாறு அருகில் இருந்த ஆலயத்திற்கு சென்று அந்த இயேசுவை பற்றி அறிந்து கொள்ள அவன் முற்படுகிறான். பல மணி நேரம் ஆலயத்தில் அந்த இளைஞன் ஜெபிக்கிறான், உருக்கத்தோடு ஜெபிக்கிறான். இயேசுவை அறிந்து கொள்வதற்காக, அவரை முழுமையாக பற்றி கொள்வதற்காக அவன் அவ்வாறு செய்கிறான். உள்ளத்தின் ஆழத்திலே அவர் அவர்களிடம் செயலாற்றினார் என்று சொல்ல வேண்டும். அதன் பிறகு அங்கே ஞான உபதேச மறைக்கல்வி வகுப்புகள் எல்லாம் நடைபெற்றது. மூத்தவர்கள் பெரியவர்களுக்கான வகுப்புகளும் நடத்தப்பட்டது. அதிலே சேர்ந்து அவன் படித்து இன்னும் அதிகமாக இயேசுவை பற்றி அறிந்து கொள்கிறான்.
அங்கே இருந்த ஆலய பாடற் குழுவிலே தானும் இணைத்து கொண்டு அவன் பாடவும் தொடங்குகிறான். அப்பொழுது இயேசு அவரை பற்றி கொண்டவர் தம்மிடம் அழைப்பதை உணர்ந்தவராக திருமுழுக்கு பெற விரும்புகிறார். அவருடைய குடும்பத்தில் பயங்கரமான எதிர்ப்பு. பெற்றோர்கள், இனி எங்களுடைய பிள்ளை இல்லை, நீ இங்கே வீட்டுக்கு வர வேண்டாம் என்றெல்லாம் மிக கடுமையாக பேசினார்கள். ஆனால் அவன் தன்னை பற்றி கொண்ட இயேசுவை விட்டுவிட முடியவில்லை. திருமுழுக்கு பெற்றதோடு அவன் மும்பை மறைமாவட்டத்திற்காக குருவாக வேண்டும் என்று விரும்புகின்றான். அப்பொழுது வீட்டில் உள்ளவருடைய எதிர்ப்பு இன்னும் அதிகமானது. வீட்டிற்கு சென் செல்லும் பொழுதெல்லாம் யாரும் அவனோடு பேசுவதில்லை. அவ்வாறு அவன் தனித்திருந்தான், தனிமையை உணர்ந்தான். இருந்தாலும் இயேசு தன்னோடு இருப்பதை உணர்ந்தான். மாதாவின் மீதும் மரியாள் மீதும் பற்று கொண்டவனாக இருந்தான். ஆகவே தனியே தோட்டத்திற்கு சென்று தான் வைத்திருந்த பாடுபட்ட சுரூபத்தை கையில் வைத்து கொண்டு அவரை பார்த்து ஜெபித்தான். தனது குடும்பத்தினர் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தான் குருவாக ஆவதம் போகின்ற பொழுது அவர்கள் என்னுடைய குருப்பட்டத்திற்கு அவர்கள் வர வேண்டும் என்றெல்லாம் உருக்கத்தோடு ஜெபித்தான். அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அவன் இறுதியாக பயிற்சியை முடித்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பொழுது அவருடைய குடும்பத்தினர் அங்கு இருந்தார்கள். அவருக்கு குருப்பட்டம் குருத்துவ அருட்பொழிவு செய்த அந்த அப்பொழுதைய மறைமாவட்ட பேராயர் கிறிஸ்து எல்லோருக்கும் உரியவர் என்பதை இது காட்டுகிறது. அவர் இன்னும் எல்லோரையும் நேசிக்கிறார், எல்லோரையும் தனது விருப்பப்படியே அழைக்கிறார், தனது பணிக்கு ஏற்றுக்கொள்கிறார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். அவர் ஆலயத்திலே பல மணி நேரம் ஜெபித்தார் இயேசுவை அறிந்து கொள்வதற்காக. மேலோட்டமாக நாம் கிறிஸ்துவை பற்றி படித்திருப்பது போதுமானது அல்ல. மாறாக இயேசுவை நாம் அறிய வேண்டும் என்றால் ஆழமாக ஆழமாக உறவாட வேண்டும். படிப்பது மட்டும், இறையியல் மெய்யியல் படிப்பது மட்டும் நாம் முழுமையாக அவர் அறிந்து கொண்டோம் என்று சொல்வதற்கில்லை. அறிவு இருக்கலாம், ஞானம் இரு, அவரை பற்றிய வரலாறு அறிந்திருக்கலாம், அவருடைய போதனைகளை அறிந்திருக்கலாம், அவருடைய இறப்பு உயிர்ப்பை அறிந்திருக்கலாம். ஆனால் அவரை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு உரையாடுதல், அவரோடு இணைந்து ஜெபித்தல் நிச்சயமாக தேவை என்பது இந்த தந்தை ஸ்டீஃபன் மரியாவினுடைய வாழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. நாம் இறைவனை பற்றி கொள்வது ஆன்மீகம் அல்ல. இறைவன் நம்மை பற்றி கொள்ள நம்மை கையளிப்பதுதான் உண்மையான ஆன்மீகம். இது ஆன்மீக அறிஞர்கள் கூறிய கருத்து. நாம் அவரை பற்றி கொள்கிறோம் என்றால் நமது விருப்பப்படியெல்லாம் இறைவன் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்போம்.
மாறாக இறைவனுக்கு நம்மையே கையளித்து அவர் நம்மை பற்றி கொள்கிறார் என்றால் நாம் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம், அவராகவே வாழ்வோம். அதுதான் உண்மையான ஆன்மீகம் என்பதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அத்தகைய ஒரு ஆன்மீகத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். இறைவன் நம்மை பற்றி கொள்ள நம்மை கையளிக்க வேண்டும். அப்பொழுது இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்வோம். நம்முடைய வசதி வாய்ப்புகளை தேட மாட்டோம். இவ்வுலக எண்ணங்களின்படி போக்கின்படி நடக்க மாட்டோம். மாறாக இயேசுவின் விருப்பப்படி நாம் நடக்க முடியும். அன்பார்ந்த திருத்தொண்டர்களே, நீங்கள் குருவாக அர்ச்சிக்க அருட்பொழிவு செய்யப்பட இருக்கிறீர்கள். இயேசு அழைத்திருக்கிறார். அவரை பற்றி கொள்ளுங்கள். வேறு யாரையும் நீங்கள் பற்றி கொள்ள வேண்டாம். அவரை மட்டுமே முழுமையாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களை முழுமையாக ஆட்கொள்ள அவரே உங்களை வழிநடத்தி நீங்கள் கையளியுங்கள். உங்கள் வாழ்வு நிறைவுள்ள மகிழ்ச்சியுள்ள ஒரு வாழ்வாக இருக்கும் என்பதை பார்க்கிறோம். ஆகவே எல்லா கிறிஸ்துவர்களுக்கும் கிறிஸ்துதான் மையம் என்றாலும் அருட்பொழிவு செய்யப்பட்டவர்களுக்கு அல்லது துறவற அழைப்பு ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இயேசுவை தவிர வேறு மையம் எங்கே இருக்க முடியும்? ஆகவே அவரோடு உரையாட உறவாட இதற்கென நேரம் ஒதுக்கி நாம் செயல்படுவது மிக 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 அவசியமானது. நாம் அவருக்காக பணி செய்கிறோம், திருவருட் சாதனங்களை நிறைவேற்றுகிறோம், திருப்பலி நிறைவேற்றுகிறோம். அது போதுமானதா? போதுமானது அல்ல. தனிப்பட்ட விதத்திலே நமக்கும் இயேசுவுக்கும் ஒரு உறவு இருக்க வேண்டும். அவருடன் நம்மையே கையளிக்க வேண்டும். நம்முடைய இன்ப துன்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அனைத்தையும் அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அவருடைய கரம் நம்மை வழிநடத்தும், தாங்கி பிடிக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், மன உறுதியை கொடுக்கும். நிறைவான ஒரு பணியாக, மக்கள் விரும்பும் ஒரு பணியாக நம்முடைய பணி வாழ்வு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகவே இயேசுவை மையப்படுத்தி வாழ்கிறவருடைய வாழ்வு எந்நாளும் இறைமக்களால் போற்றப்படும் ஒரு வாழ்வாக இருக்கும். அந்த குருக்களுக்கும் துறவிகளுக்கும் அதுவே நிறைவு தரும் வாழ்வாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த இன்று திருநிலைப்படுத்தப்பட இருக்கும் குருக்க குரு திருத்தொண்டர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அவருடைய குடும்பத்தினருக்கு நன்றி கூறுகின்றோம். அவர்கள் வழிகாட்டுதல் தான் இவர்கள் இறை அழைப்பு பெறுவதற்கு காரணமாக இருந்தது என்று நம்புகின்றேன். அதே போல இந்த குடும்பத்தினருடைய முன்மாதிரிக்காக நன்றி கூறுகின்றேன். இந்த உங்களுடைய பிள்ளைகள் கிறிஸ்துவுக்கு இனி முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு மட்டும் சொந்தமானவர்கள் அல்ல.
இயேசுவுக்கு சொந்தமானவர்கள். அதன் வழியாக இறைமக்கள் எல்லோருக்கும் சொந்தமானவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். அவர்களுக்காக நீங்கள் வீட்டிலே ஜெபிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. மற்ற காரியங்களை மறைமாவட்டம் ஆயர் பார்த்து கொள்வார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, மீண்டும் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நம் மறைமாவட்டத்தை இறைவன் ஆசீர்வதித்து வருவதற்காக இந்த நான்கு திருத்தொண்டர்களுக்காகவும் இந்த திருச்சடங்கில் தொடர்ந்து ஜெபிப்போம்.